பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சாக்லேட் தாங்க. jelyl pulipu mittal தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன், சிலிக்கான் மோல்டு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெல்லிட்டின் 5 ஸ்பூனு, இதால் நான் 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் புளிப்புக்காக புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் 3/4 கப்பு தண்ணி, 1/2 கப்பு சர்க்கரை, இவ்வளோ தான் இதுக்கு தேவைப்படுறது. ரொம்ப சிம்பிளானது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், ஜெலிட்டின் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஜெலிட்டின் வச்சுருக்கேங்க. அதில் 1/2 கப்பு புளி தண்ணி, புளிப்புக்காக தான் சேர்க்குறோம் நம்ம இதை. 1/2 கப் சேர்த்து ஜெலிட்டினை நம்ம ஆக்டிவேட் பண்ண வச்சிடலாம். நல்லா கலந்துருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சர்க்கரை வச்சுருக்கேன். 1/2 கப் சர்க்கரை உங்கள் இனிப்புக்கு தேவைப்பட்ட மாதிரி எடுத்துக்கோங்க. 1/2 கப் போதுமானது. இதில் 3/4 கப் தண்ணி. டஸ்ட் இருந்தால் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 3/4 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். சர்க்கரை 1/2 கப்பு, 3/4 கப்பு தண்ணி. நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்து நல்லா உருட்டு பதத்தில் வரணுங்க. அது வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். சர்க்கரை கரையட்டும். கலர் வேணும்னா நம்ம கலர் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டும். பக்கத்துலேயே ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. பாகு பதம் நம்ம செக் பண்ணணும். உருட்டு பதம் வரணும் நமக்கு. அப்போ தான் நம்ம இதை ஜெலிட்டினை சேர்க்க முடியும். நல்லா சர்க்கரை கரையட்டும். பாருங்கள், சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிடுச்சு. பதம் வரணும். பதம் வந்த பிறகு நம்ம ஜெலிட்டினை சேர்க்கலாம். அதாவது உருட்டு பதம். அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். கலர் வந்து நான் ஆரஞ்சு ரெட் கலர் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமான கலரு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபுட் கலர் இல்லைன்னா ப்ளெயினாகவே செஞ்சுக்கலாம். இந்த ப்ராசஸ் மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணணும். நான் ஏற்கனவே ஆரஞ்சு மிட்டாய் போட்டிருக்கேன்.
இது நல்லா கொதித்து அந்த உருட்டு பதத்துக்கு வரட்டும். தண்ணி ஊற்ற வேண்டாம், நான் சொன்ன அந்த பதம் கரெக்டாக இருக்கும். பக்கத்தில் ஒரு பவுல்லையோ ஒரு கிண்ணத்துலேயோ தண்ணி வச்சுக்கோங்க. பாகு பதம் செக் பண்ணணும். பார்த்திங்கன்னா ஜெலிட்டின் வந்து ஆக்டிவேட் ஆயாச்சு. இது இருக்கட்டும். இன்னும் பதம் வரவே இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகும், இருக்கட்டும். ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் மட்டும் கரெக்டாக பண்ணணுங்க, இல்லைன்னா ஜெல்லி வந்து கிடைக்காது. அதாவது குழ குழன்னு இருக்கும். அப்பப்போ எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் பதம் வரலை, கொதிக்கட்டும். இப்போயும் வரலைங்க, வந்து நிற்கவே இல்லை. இப்போ தான் லைட்டாக நிற்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் வரலை, இன்னமும் வரலைங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் அந்த உருட்டுற பதம் வந்துடும். 5 நிமிஷம் கழித்து நம்ம ஜெலட்டினை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மேலே மிதந்து நமக்கு உருட்டுற பதம் வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஜெலட்டினை சேர்த்துக்கலாம்.
அடுப்பை இறக்கி விட்டுக்கோங்க. ஜெலிட்டன் சேர்த்து இதோட கலந்து வரணும். இப்போது நமக்கு என்ன கலர் வேணுமோ, ஃபுட் கலர் வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. ஜெலிட்டின் இதோட மிங்கிள் ஆனோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மோல்டில் ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அப்போ தான் செட் ஆகும். நல்லா புளிப்பாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ் ஜூஸில் கூட நம்ம பண்ணிக்கலாம். அடுத்தது நான் ஜிஞ்சர் லெமன்லாம் செஞ்சு காமிக்கிறேன் அடுத்த ஒரு பதிவில். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா இதையும் சாக்லேட்டையும் ஊற்றிட்டோம். இப்போ இது செட் ஆகணும். இதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். jelly புளிப்பு மிட்டாய், அதாவது jujube புளிப்பு மிட்டாய் ரெடியாக ஆகிடுது. கண்டிப்பாக 2 மணி நேரம் வைக்கணுங்க, அப்போ தான் வெளியே வரும். இப்போ இதை சிலிக்கானுன்றதால நம்ம வெறுமனே இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்து ரிவர்ஸ் கொடுத்து இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாம். ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ்ஸிங் தாங்க.
பிளாஸ்டிக் மோல்டை விட நீங்கள் வந்து சிலிக்கான் மோல்டை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக நமக்கு வந்து எடுக்க வரும். இதை எல்லாத்தையுமே ரிவர்ஸ் பண்ணிடலாம். உல்ட்டா பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போது இதில் சர்க்கரையை புரட்டி எடுத்துக்கலாம். சர்க்கரையில் டிப் பண்ணுங்கள், இல்லாட்டினா இதோட போதும்னா அப்படியே விட்டுடலாம். இப்படியே இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு எடுக்கிற வேண்டியதுதான். சும்மா லைட்டாக கோட்டிங் கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஐசிங் சுகர் இருந்தாலும் அதை கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி அடிக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான jujube புளிப்பு மிட்டாய், அதாவது ஜெல்லி புளிப்பு மிட்டாய். ஜுஜுபின்னு சொல்கிறது தான் பேர் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த மிட்டாயை சொல்லுவாங்க. நம்ம வந்து ஜெல்லி புளிப்பு மிட்டாய்னு வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஜெலிட்டின்னு போதும், அகரகரையும் வச்சு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.